ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க ஆசையா இருக்கிற ஆண்டவர் ஏவுகிறதுனால ஸ்தோத்திரம்.
Jesus, thank you, Jesus. Thank you, Jesus, Lord.
ஒரு தீர்க்கதரிசனுடைய ஸ்தோத்திரம், அவருடைய ஸ்தோத்திரம் வாழ்க்கை குறித்து சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் ஸ்தோத்திரமா ஸ்தோத்திரம் ஆவியிலிருந்து கேட்கலாம். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எங்க தாவே ஸ்தோத்திரம். ஜிம் எலியாட் என்கிற ஒரு தீர்க்கதரிசி ஸ்தோத்திரம், ஒரு சுவிசேஷகர் ஸ்தோத்திரம். அவர் இருக்கிற பகுதிகளில் ஸ்தோத்திரம் புதிதாக திருமணமானவர் அவரு ஸ்தோத்திரம். திருமணமாகி வெறும் 6 மாத கை குழந்தை அவருக்கு ஸ்தோத்திரம். அவர் பிளைட்ல போகும்போது அந்த தேசத்துல அநேக ஸ்தோத்திரம் காட்டுவாசிகள் இருந்தாங்க ஸ்தோத்திரம். அவர்கள் மனித ஸ்தோத்திரம் சரீரத்தை சாப்பிடுகிறவர்கள் ஸ்தோத்திரம். அவர் பிளைட்ல பறக்கும் பொழுது ஆண்டவர் உணர்த்திருக்கிறார் ஸ்தோத்திரம், இங்க இருக்கிற இந்த ஸ்தோத்திரம் தீவுக்கு நீ போகணும் என்று ஆண்டவர் உணர்த்தும் பொழுது ஸ்தோத்திரம் அவர் அவங்க மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஆண்டவர் எனக்கு இந்த தீவுக்கு போக உணர்த்துகிறாரு, நான் அந்த தீவுக்கு போக விருப்பமா இருக்கேன், தேவனுடைய ஊழியத்தை செய்ய நான் விருப்பமா இருக்கேன் சொல்லும் பொழுது அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க ஸ்தோத்திரம், 6 மாதம் குழந்தை கையில் வைத்துக்கொண்டு சொல்லியிருக்காங்க ஸ்தோத்திரம், நீங்க போயிட்டு வாங்க, நான் உங்களுக்காக நான் வீட்டுல நான் ஜெபிக்கிறேன், நான் முழங்கால் படிட்டு நான் உமக்காக ஜெபிக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, ஆண்டவர் அந்த ஊழியத்தை செய்ய அவர் கண்டிப்பா வல்லவரா இருக்கிறாருங்க சொல்லிட்டு அவருக்காக வீட்டில இருந்து ஜெபிக்க தொடங்கி இருக்காங்க ஸ்தோத்திரம்.
Yes. Yes, Jesus.
இவர் அங்க போய் ஹெலிகாப்டர்ல ஸ்தோத்திரம் அங்க இறங்கின உடனே அவர்களுக்காக நிறைய அவங்க சாப்பிடுறதுக்காக நிறைய பொருட்களை வாங்கி எடுத்துட்டு போயிருக்கிறார். ஏன்னா அவங்க மனுஷங்களை வெட்டி சாப்பிடுகிறவர்கள். அவர்கள் மத்தியில ஸ்தோத்திரம் அவர் நிறைய அவங்க ஸ்தோத்திரம் திங்ஸுங்களை சாப்பிடுறதுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க ஸ்தோத்திரம். அவங்களை கொண்டு வந்த ஹெலிகாப்டரும் அவரை விட்டுட்டு போயிடுச்சு. அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன ஸ்தோத்திரம் போன்ல அவங்க மனைவிக்கு கால் பண்ணி நான் இறங்கிட்டேன் தீவில அப்படின்னு சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் மனைவிமார் ஜெபிக்க தொடங்கினாங்க ஸ்தோத்திரம். அவங்க ஜெபிக்கிறாங்க, வீட்டுல முழங்கால் படிட்டு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஜெபிக்கிறாங்க. இவர் ஸ்தோத்திரம் அந்த காட்டுவாசிகள் மத்தியில போய் ஆண்டவர் பத்தி சொல்ல போகும் பொழுது ஸ்தோத்திரம் இவர்கிட்ட இருந்து எல்லா சாப்பிடுற பொருளும் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, எனக்காகவும் உங்களுக்காகவும் ஸ்தோத்திர ஜீவனை கொடுத்த ஒரு தெய்வம் உண்டு, அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் அவர்கள் மத்தியில் இருந்த தலைவன் ஸ்தோத்திரம் அந்த காட்டுவாசிகளின் தலைவன் எழுந்து அவருடைய தலையை இரண்டாக பிளந்திருக்கிறாரு ஸ்தோத்திரம். வெறும் 6 மாத குழந்தை வீட்டில் இருக்கு, அவருடைய தலையை இரண்டாக பிளந்து அவருடைய கை கால்களை ஸ்தோத்திரம் வெட்டி அந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டிருக்காங்க. வீட்டில் ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த மனைவி, எங்க ஸ்தோத்திரம் என் கணவனார்கிட்ட இருந்து போன் வரும், அவர் ஊழியத்தை நிறைவாக செஞ்சுட்டு இருப்பாருன்னு காத்திருக்கிறாங்க. 2 நாட்கள் 3 நாட்கள் செல்லுது, எந்த பதிலும் வரல ஸ்தோத்திரம். ஒரு வாரம் கடந்து போகுது ஸ்தோத்திரம், எந்த ஒரு பதிலும் வரல. அவங்க பக்கத்துல இருக்கிற ஸ்தோத்திரம் அவங்க அனுப்பின சொசைட்டி கிட்ட போய் கேட்கிறாங்க, எங்க கணவனார் இன்னும் வீட்டுக்கு வரல, ஊழியத்துக்கு போயிருக்காங்க ஸ்தோத்திரம், கணவனான் வரலன்னு சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் அந்த இடத்துல நம்ம கதறும் பொழுது அவர்கள் நாங்க பார்க்கிறோம் சொல்லிட்டு அவர்களுக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் விசாரிக்கிறாங்க ஸ்தோத்திரம். ஜிம் எலியாட்டை குறித்து ஒரு தகவலும் இல்லை ஸ்தோத்திரம். கடைசியா ஒரு தகவல் ஸ்தோத்திரம் அந்த காட்டுவாசிகள் மத்தியிலிருந்து கிடைத்திருக்கு ஸ்தோத்திரம், அவர் மரித்து விட்டார் என்று சொல்லி அந்த சொசைட்டில இருக்கிறவங்க வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஸ்தோத்திரம், ஜிம் எலியாட் மரித்து விட்டார், அவர்கள் தின்று விட்டார்கள் என்று சொல்லியிருக்காங்க. ஸ்தோத்திரம். அந்த மனைவி உடைஞ்சு போகலைங்க. ஸ்தோத்திரம். அவர்கள் அந்த இடத்துல இருந்த அந்த பாரத்திலையும் ஸ்தோத்திரம், அந்த கஷ்டத்திலையும் துக்கத்திலையும் வெறும் 6 மாத குழந்தை கணவனான் என் ஊழியத்துக்காக போய் மரித்து விட்டாரு. 6 மாத குழந்தையை வைத்துக்கிட்டு அந்த ஸ்தோத்திரம் அசோசியேஷன் கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, நான் அந்த இடத்துக்கு போறேன், நான் அந்த இடத்துக்கு போய் என் தேவனுடைய ஊழியத்தை நான் செய்யறேன், என் கணவனார் மரித்த இடத்துல என் தெய்வத்தை நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் தடுத்திருக்காங்க.
Jesus. Amen. Amen. Hallelujah. Oh, Jesus, Jesus, Lord.
அந்த சொசைட்டியில் இருக்கிறவங்க, கூட இருக்கிற உறவினர்கள் எவ்வளவு பேர் தடுத்தாலும் என் கணவனார் மரித்த இடத்துல நான் போய் என் தேவனை குறித்து சொல்லுவேன், என் தேவனை குறித்து நான் சொல்ல ஸ்தோத்திரம் அங்க நான் செல்லுவேன் சொல்லிட்டு வைராக்கியமா இருந்து அடுத்த கொஞ்ச நாட்கள் ஸ்தோத்திரம் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று இருக்காங்க.
Hallelujah. Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் அவர்கள் மத்தியில சொல்லியிருக்காங்க, ஸ்தோத்திரம், நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வெட்டி சாப்பிட்டீங்களே, ஸ்தோத்திரம், அந்த அவர் சொல்ல வந்த தெய்வத்தை ஸ்தோத்திரம், அவர் சொன்ன தெய்வத்தினால நீங்க அவரை வெட்டி கொன்று போட்டீங்க, அவரை சாப்பிட்டுட்டீங்க.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
அவருடைய கணவனா அவருடைய மனைவிதான் நாடு, என்னுடைய பிள்ளைதான் இது.
Hallelujah.
இப்போ நானும் சொல்றேன் ஸ்தோத்திரம், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் எனக்காக உங்களுக்காக ரத்த சிந்தின ஒரு தெய்வம் இருக்கிறாருங்க, அதுதாங்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம் அந்த இடத்துல ஸ்தோத்திரம் ஜிம்மி எலியாட்டை வெட்டின தலைவர் ஸ்தோத்திரம் அவர் அந்த இடத்துல மனம் திரும்பி இருக்கிறாரு.
Thank you, Jesus, Lord. Hallelujah. Hallelujah.
ஸ்தோத்திரம். மனம் திரும்பி ஒரு பெரிய ரட்சிப்பு அந்த ஸ்தோத்திரம் அந்த காட்டுவாசிகள் மத்தியில அந்த தீவுல கிடைச்சிருக்குங்க.
Jesus, Lord. Hallelujah. Hallelujah. Hallelujah.
இன்றைக்கு ஸ்தோத்திரம் அந்த காட்டுவாசிகள் தலைவனாய் இருந்த அந்த ஜிம் எலியாட்டை வெட்டின அந்த காட்டுவாசி தாங்க ஒரு பெரிய ஊழியக்காரராய் அந்த ஸ்தோத்திரம் அந்த தீவுகளில் ஒரு சபையை கட்டி நிறுவி கொண்டு வந்திருக்கிறாரு.
Oh, Jesus, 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 Lord. Hallelujah. Amen. Amen.
அன்றைக்கு விதைக்கப்பட்ட Jim எலியாட்டினுடைய ரத்தம் இன்றைக்கு அநேக வகையான ஸ்தோத்திரம் ஆத்துமாக்களை தேவனுக்கு நேராக திருப்பி கொண்டிருக்கிறது.
Amen. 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 Thank you, Jesus. Thank you, thank you, Lord.
அன்றைக்கு அந்த மனைவிமார் காட்டின அந்த வைராக்கியம், அன்றைக்கு தேவனுக்காக என் ஜீவனையும் என் கணவனார் போனாலும் கூட நான் ஆண்டவருக்காக என் ஜீவனையும் விட்டாலும் பரவாயில்ல, என் ஆண்டவருக்காக நான் போவேன் சொல்ற வைராக்கியம் இன்ற தினத்துல அநேக ஆத்துமாக்களை அந்த ஸ்தோத்திரம் அந்த தீவுகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
Thank you, thank you, Jesus, Lord. Oh, my Jesus, Lord. Hallelujah. ஆண்டவரே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா.
ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாமும் அப்பேற்பட்ட ஒரு பாத்திரமாய் மாறுவோம். யார் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் மாறுவோம்.
ஆண்டவரே, yes, Lord. Yes, yes, Jesus.
யார் எதிர்த்து நின்றாலும் யார் தடுத்தாலும் அன்றைக்கு சென்ற அந்த மனைவியார் போல நாமும் ஆண்டவருக்காக ஓடுவோம்.
Hallelujah. Yes, Jesus.
ஸ்தோத்திரம். அன்றைக்கு உயிரையும் ஸ்தோத்திரம் 6 மாத குழந்தை வீட்டில் இருக்கிற கூட ஸ்தோத்திரம் எவ்வளவு பாரம் இருக்கும் ஜிம்மி எலியாட்டுக்கு.
Yes, Lord. ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா.
அவங்க வெட்டும் பொழுது என்ன நினைச்சிருப்பாரு, என் குழந்தை வீட்டில் இருக்கு, என் மனைவி வீட்டில் இருக்கு, ஆனா சந்தோஷம் நினைச்சிருப்பாரு, என் கர்த்தருக்காக என் ஜீவனை விடுகிறேன்னு சொல்லிட்டு நான் ரத்த சாட்சியாய் மரிக்கிறேன் சந்தோஷமாய் இருந்திருப்பார் ஜிம் எலியார்.
Oh, my Lord, ஆண்டவரே. Oh, Jesus, Lord. Amen, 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 amen.
ஸ்தோத்திரம். அதை நன்றாய் அறிந்திருந்த ஸ்தோத்திரம் மனைவிமார் ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய கிளம்பும் போது பெரிய ரட்சிப்பு அந்த இடத்துல உண்டாயிடுச்சுங்க.
Yes, yes,
இன்றைய தினத்திலும் ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிற காரியம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலம் பொல்லாததா இருக்கிறது. ஸ்தோத்திரம். தேவனுக்காக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவோம். தேவனுடைய ராஜ்யத்திற்காக ஆயத்தப்படுத்துவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நாம மாத்திரம் கிடையாது, நம்முடைய குடும்பம் மாத்திரம் பரலோகம் போறது கிடையாது. தேசம் முழுவதுமாய் ரட்சிக்கப்படணும். அந்த வைராக்கியம் நமக்குள்ள வரணும். ஸ்தோத்திரம். ஆண்டவரை குறித்ததான அந்த பக்தி வைராக்கியம், ஸ்தோத்திரம், தேசத்தை பட்சிக்கிறதாக மாறணும். ஸ்தோத்திரம். இன்றைக்கு நாமும், ஸ்தோத்திரம், கர்த்தர் நம்மளும் அப்பேற்பட்ட வைராக்கியத்துல, அப்பேற்பட்ட ஊழியத்துல, ஸ்தோத்திரம், ரத்த சாட்சியை மரித்தாலும் கூட தேவனுக்காக, ஸ்தோத்திரம், தன் உயிரையும் விடுகிறதுல, ஸ்தோத்திரம், சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறவர்களாய் கர்த்தரை அமர்த்துகிறதற்காக ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி கர்த்தரை உயர்த்தலாம்.